வணக்கம். ஐபிஎல் கிரிக்கெட் தொடரில் மும்பை இந்தியன்ஸ் அணியினுடைய கேப்டனாக களமிறங்கிய ஹார்திக் பாண்டியா முன்னாள் கேப்டன் ரோஹித் சர்மாவை அவமானப்படுத்தியதாக ரசிகர்கள் குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். மும்பை இந்தியன்ஸ் அணி தங்களுடைய முதல் லீக் ஆட்டத்தில் களமிறங்கியது. இதில் 5 முறை கோப்பையை வென்று கொடுத்த ரோஹித் சர்மா சாதாரண வீரராக களமிறங்கினார். ஐபிஎல் தொடரில் முதலில் மும்பை இந்தியன்ஸ் அணிக்காக விளையாடிவிட்டு அதன் பிறகு குஜராத் அணியின் கேப்டனாக இருந்த ஹர்திக் பாண்டியாவை நடப்பு சீசனுக்காக மீண்டும் மும்பை அணிக்கு வந்து கேப்டனாக இருக்கிறார். இது மும்பை அணி ரசிகர்கள் மற்றும் வீரர்களிடையே சலசலப்பை ஏற்படுத்தியது. மும்பை இந்தியன்ஸ் அணி பயிற்சி முகாமில் ஹர்திக் பாண்டியா ரோஹித் சர்மாவை கட்டி அணைத்து வரவேற்றாலும் கூட இருவருக்கும் இடையே சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதாக புகார் எழுந்திருக்கிறது. இந்த நிலையில்தான் ரோஹித் சர்மாவை அவமானப்படுத்தும் விதமாக ஹர்திக் பாண்டியா செய்த காரியம் தற்பொழுது சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகிறது. பொதுவாக சீனியர் வீரர்கள் மற்றும் முன்னாள் கேப்டன்களை இளம் வீரர்கள் 30 மீட்டர் இன்னர் சர்க்கிளில் தான் நிற்க வைப்பார்கள். இதற்கு காரணம் பவுலர்கள் தவறு செய்தால் முன்னாள் கேப்டன்கள் அவர்களுக்கு அறிவுரை வழங்குவார்கள். மேலும் சீனியர் வீரர்கள் மற்றும் வயதில் மூத்த வீரர்கள் களத்தில் ஒரே இடத்தில் நிற்க வைக்கப்படுவார்கள். இளம் வீரர்களை தான் கேப்டன்கள் எப்பொழுதும் இடத்தை மாற்றி மாற்றி நிறுத்தி வைப்பார்கள். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா சச்சின், டிராவிட், லட்சுமண் போன்ற சீனியர் வீரர்களை தோனி தலைமை தாங்கும் பொழுது அவர்களை ஸ்லீப் அல்லது ஒரே இடத்தில் தான் நிறுத்தி வைப்பார். ஆனால் தற்பொழுது கேப்டனாக பொறுப்பேற்றுள்ள ஹார்திக் பாண்டியா ரோஹித் சர்மாவை ஒவ்வொரு பந்துக்கும் அங்கும் இங்கும் அலைக்கழித்து வெறுப்பேற்றினார். எல்லைக்கோட்டில் நில்லுங்கள், அங்கே செல்லுங்கள், இங்கே செல்லுங்கள் என்று ரோஹித் சர்மாவை ஹார்திக் பாண்டியா அங்கும் இங்கும் மாற்றினார். ரோஹித் சர்மாவுக்கு வரும் ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதி 37 வயதாக போகிறது. இப்படி சீனியர் வீரரை அங்கேயும் இங்கேயும் ஹார்திக் பாண்டியா மாற்றியது ரோஹித் ரசிகர்களை கடுப்படைய செய்திருக்கிறது. இதுவரை எந்த ஒரு முன்னாள் கேப்டன்களையும் இளம் வீரர்கள் இப்படி அவமானப்படுத்தியதில்லை என்று ரசிகர்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். இது பெரும் பேசுபொருளாக ஆகியிருக்கிறது தற்பொழுது.